எல்லாருக்கும் வணக்கம். சென்னை அப்படின்னு சொன்ன உடனே டிராஃபிக் ஞாபகம் தான் வரும். ஆனால் அந்த சென்னை டிராஃபிக் போலீஸ் இருக்குல்ல, அவங்களும் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா அந்த சென்னை டிராஃபிக் போலீஸ் வந்து நிறைய இடங்கள்ல இனோவேட்டிவான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை இப்போ உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. தவறான முறையில் வாகனம் ஓட்டுறாங்கல்ல, அதை தடுக்கிறதுக்காக ANPR cameras அப்படின்னு அவங்க இன்ஸ்டால் பண்ண போகிறாங்க. அதாவது automatic number plate registration camera வந்து அவங்க பண்ண போகிறாங்க. ஒரு 375 கேமராவை இன்ஸ்டால் பண்ண போகிறாங்க. முக்கியமாக நைட்டில் கூட பார்க்குற அளவுக்கு அந்த நைட் விஷன் கேமரா இருக்குல்ல, அதையும் பண்ண போகிறாங்க. சென்னை டிராஃபிக் போலீஸோடைய இந்த இனோவேட்டிவான விஷயத்தை பல பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. அதன்படி OMR, Mount-Poonamallee சாலை, பூந்தமல்லி ஹை ரோட், ECR, GST மாதிரியான முக்கியமான சாலைகளில் 75 நைட் விஷன் கேமராஸ் இருக்குது. மீதமுள்ள 300 கேமராஸ் சென்னையுடைய முக்கியமான ஜங்ஷன் மற்றும் முக்கியமான சாலை பிரிவுகளில் இன்ஸ்டால் பண்ண போகிறாங்க. மேலும் குற்றவாளிகளை திறம்படம் பிடிக்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்னலுக்கு சிக்னல் நிறைய இடங்கள்ல இந்த ட்ரைபாட் கேமராஸ்லாம் பொருத்தப்பட்டிருக்கு. அது எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரியான குற்றச்செயலில் ஈடுபடுறாங்கல்ல, அதாவது விதியை மீறுறாங்கல்ல, அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக. இப்போ முன்னாடிலாம் வந்து யாராவது இந்த போக்குவரத்து விதியை மீறினா என்ன பண்ணுவாங்க, அவங்கள தடுத்து அந்த நம்பர் பிளேட்லாம் நோட் பண்ணி ஃபைன் எழுதி தருவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி தேவையே இல்லை. ஈஸியாக அந்த கேமராவே உங்களுடைய ஃபேஸை படம் பிடிச்சிரும். அப்புறமா என்ன பண்ணும், அது நீங்கள் எந்த வண்டி ஓட்டுறீங்களோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நோட் பண்ணிக்கும். நோட் பண்ணிட்டு அதோட இணைக்கப்பட்ட அந்த மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்துடும். எது அந்த ஃபைன், அந்த சலானாவே வந்துடும். ஸோ வந்து யாருமே இனிமே அந்த கேமரா முன்னாடி தப்பிக்கவே முடியாது அப்படின்னு தான் தோணுது. அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க. இது யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதி மீறுறாங்கல்ல அவங்களுக்கு கன்ஃபார்மாக இது ப்ராப்ளம் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு ட்ரங்க் அண்ட் டிரைவ் ஓட்டுறாங்க, அதுக்கப்புறமா ஹிட் அண்ட் ரன் கேஸ்லாம் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் அது மிகப்பெரிய அளவில் ப்ராப்ளம் ஆகும். அதுக்கப்புறமா இந்த ஜீப்ரா கிராசிங்கில் வந்து அதை தாண்டி நிற்கிறாங்க, அதுக்கப்புறமா இந்த எல்லோ லைனை கிராஸ் பண்ணி நிற்கிறாங்க, சிக்னலை மதிக்காமல் போகிறது, ஹெல்மெட் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி செயல்களை ஈடுபடுறாங்கல்ல, கன்ஃபார்மாக இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் ப்ராப்ளம் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு சர்வேலன்ஸ் கேமரா சென்னையில் பொருத்தப்பட்டிருக்கு. சரி, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இந்த மாதிரியான விஷயம்லாம் ஏற்கனவே இருக்குது. கொஞ்சம் ஆட்டோமேட்டட் சர்வேலன்ஸ் கேமராலாம் இருக்குது. ஆனால் சென்னையில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொதுமக்களே வந்து நீங்கள் படம் பிடிச்சி போலீஸ்க்கு அனுப்பலாம், ட்விட்டரில் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் சென்னை சிட்டி போலீஸில் இருக்குது. ஸோ நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, வேறு யாராவது இந்த மாதிரியான விதிமீறல்களில் ஈடுபடுறாங்கன்னா நீங்களும் ஃபோட்டோ பிடிச்சி அதை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அந்த மாதிரியான ஆப்ஷனை வந்து சென்னை சிட்டி போலீஸ் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சமீப காலங்களில் சென்னையில் பல வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அது எதுக்குன்னா, இந்த விதிமீறல்கள்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கான ஒரு தண்டனை தான் அது. எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுறது, இன்சூரன்ஸ் இல்லாமல் ஓட்டுறது, அதுக்கப்புறமா ரேஷ் டிரைவிங்லாம் பண்ணுறாங்கல்ல, சிக்னலில் நிற்காமல் ஓட்டுறது, இந்த மாதிரியான ஆட்களுடைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதன்படி சென்னையில் விதிகளை மீறிய 12,000க்கு மேற்பட்ட பேருடைய லைசன்ஸ் முடக்கப்பட்டிருக்கு. இதில் 50% பேருடைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சென்னை போலீசார் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ANPR கேமரான்னு சொல்லப்படுற ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரிஜிஸ்ட்ரேஷன் கேமரான்றது சென்னையில் நைட் விஷன்லேயும் வந்துருச்சு. ஸோ இரவு பகல் பாராமல் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, அந்தளவுக்கு சர்வேலன்ஸ்லேயே இருக்க போது சென்னை டிராஃபிக் போலீஸ். ஸோ அதோடைய முதல் கட்டம் தான் இது. இது சக்ஸஸ் ஆச்சுன்னா இந்த கேமராஸ் வந்து சென்னை முழுக்க இன்ஸ்டால் பண்ணுவாங்க, அது வந்து விரிவடையும். அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.